அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER, Kanyakumari மாவட்டத்தில் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் இருக்கக்கூடிய வீடுகள், புதிய வீடுகளை நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது ஆசாரி பள்ளம். ஆசாரி பள்ளம் பகுதியில் பாம்பன் விளை பகுதியில் ரெண்டரை சென்டில் டிடிசி அப்ரூவ் பிளாட்டு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. லோன் எல்லாமே உங்களுக்கு போடலாம். டிடிசி அப்ரூவ் பிளாட்டு சொல்லும்போது எல்லா லோனு நம்ம அரசாங்க பேங்கில், இந்தியன் பேங்கு, ஸ்டேட் பேங்கு, எல்லா பேங்க்லேயும் நம்ம லோன் எடுக்கிற மாதிரி இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டரை சென்டில் இந்த வீடு இருக்குது. ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃபைனல் ப்ரைஸ் இந்த வீடு. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய வீடு ஆசாரி பள்ளம் பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. ரெண்டாவது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடு வந்து நாகர்கோவில் வடசேரி, வடசேரியிலேருந்து தேரேக்கால் புதூர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் பகுதியில் உங்களுக்கு புது கிராமம் எல்லாம் செல்லக்கூடிய பாதை உங்களுக்கு அந்த ஏரியாவில் உங்களுக்கு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு மே மேற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இடம் உங்களுக்கு மூணு சென்ட்டு முந்நூறு லிங்க்ஸ் இருக்குது. மூணு சென்ட்டு முந்நூறு லிங்க்ஸ் இருக்குது. மூணு பெட்ரூம் கொண்ட வீடாக அமைச்சிருக்காங்க. வீடு ஒரு அழகான வீடு. ஃபைனல் ஒர்க்கு ந நடந்துகிட்ருக்கு. இதே இந்த வீடுமே உங்களுக்கு மொத்தம் ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டு உங்களுக்கு இடம் அதிகம். மூணு சென்ட்டு முந்நூறு லிங்க்ஸ் இருக்குது இந்த வீடு. தேரேக்கால் புதூர் பகுதியில் இருக்குது. அதிலிருந்து அடுத்த வீடு நம்ம பார்க்கறது, மூணாவது வீடு நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து Nagercoil N G O colony. N G O colony சொல்லும்போது சிவந்தி ஆதித்தனார் காலேஜி பக்கத்தில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை நல்ல பெரிய பாதையாக உங்களுக்கு பதினாறு அடி பாதை இந்த வீட்டுக்கு மின் பக்கத்தில் இருக்குது. அழகான கார் பார்க் வசதி. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மரங்கள் எல்லாமே உங்களுக்கு தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. கபோர்டு வர உங்களுக்கு மரத்தில் தான் பண்ணியிருக்காங்க. கபோர்டு எல்லாம், வீட்டு ஜன்னல், கதவு எல்லாமே உங்களுக்கு தேக்கு மரத்தில் இந்த வீடை சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. வடக்கு திசையை பார்த்து இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு ரெண்டரை சென்ட் இடம், வடக்கை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த மூணாவது வீடு வந்து ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா உங்களுக்கு ஓனர் நம்மகிட்ட கேட்குறாங்க. பாருங்கள், வீடு உங்களுக்கு அழகாக இருக்கும். எல்லாமே புதிய வீடு தான் நம்ம இப்போ போட்டிருக்குது. நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் விற்பனைக்காக இருக்கக்கூடிய வீடுகளை நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ஞாபகப்படுத்துகிறோம். நீங்கள் பாருங்கள். அடுத்த வீடு நம்ம வரும்போது உங்களுக்கு உள் பக்கம் கபோர்டு பாருங்கள், கபோர்டு எல்லாமே உங்களுக்கு மரத்தில் தான் பண்ணியிருக்காங்க. டிவி ஸ்டாண்டு பார்க்கும்போது அதுவும் உங்களுக்கு தேக்கு மரத்தில் தான் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நாலாவது வீடு நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து நாகர்கோவில் பஞ்சாயத்து ஏரியாவில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் சொல்லும்போது ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி சியோன்புரம் போகக்கூடிய பாதை, மேலே கிருஷ்ணபுதூர் பக்கத்தில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடும் உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வடக்கு திசையை பார்த்து மூன்றரை சென்ட் இடம். இது லேண்டு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. மூன்றரை சென்ட்டு, ரெண்டு பெட்ரூம், ஒரு மாடி வீடு மட்டும்தான். ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், வீடை சுற்றி வர மாதிரி அழகாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடும் உங்களுக்கு D T C approve plot. D T C approve plot சொல்லும்போது உங்களுக்கு லோன் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். லோன் எல்லாமே நீங்கள் எடுக்கலாம். எல்லாத்துக்கும் லோன் கிடைக்கும். பிளான் அப்ரூவ்டு இருக்குது. பத்திரம் எல்லாமே கிளியராக எல்லாம் வே தனி பட்டா போட்டு உங்களுக்கு கிளியராக வச்சுருக்காங்க. நாகர்கோயிலேருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அடுத்த வீடு வந்து நாகர்கோவில் பிள்ளையார்புரம் பகுதியில் இருக்குது. இது ஒரு பஞ்சாயத்து ஏரியாவில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இது ஒரு லோ ப்ரைஸ், ஒரு பட்ஜெட் விலையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து ரெண்டே முக்கால் சென்ட் இடம். கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாதையை நீங்கள் பார்க்கும்போது நல்ல பெரிய பாதை, பதினஞ்சு பதினாறு அடி பாதை இருக்குது. வீடு இது உங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட்டு, ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு, ஒரு மாடி வீடு தான். வெளியோட உங்களுக்கு படிக்கட்டு அமைச்சிருக்காங்க மாடிக்கு. ரெண்டாவது நம்ம வீடு எடுக்கணுன்னாலும் இந்த வீடு மேலே மாடியில் எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஒரு பில்லரில் கட்டின வீடு. கட்டி வீடு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்காங்க. ஃபைனல் ப்ரைஸாக ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா. லாஸ்ட்டாக நம்ம போட்ட ரெண்டு வீ ரெண்டு வீடுமே ஒன்று முப்பத்தி ஒம்பது மேலகிருஷ்ணபுரம் பக்கத்தில், அதுவும் லோ ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த வீடுமே லோ ப்ரைஸ் தான். வீடு எல்லாமே பாருங்கள், கிளியராக உங்களுக்கு பண்ணியிருக்கோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.